என்னம்மா பெரியம்மா போனை எடுக்கலையா? போனு முத போச்சு, அப்புறம் அவ எடுக்கல, அதுக்கப்புறம் போட்டு போட்டு போக்கேன், போனே போக மாட்டேங்குது. டவர் எதுவும் இல்லையே என்னமோ தெரியல. அப்பன்னா பெரியம்மா தோட்டத்துக்கு தான் போயிருப்பாவ, அதான் அங்க டவர் கிடைச்சிருக்காதான் இருக்கும். அந்த காட்டுக்குள்ள அங்கனெல்லாம் நல்லா தான் டவர் கிடைக்கும். இவளுக்கு ஏன் இப்ப போனு போகலன்னு தெரியலையே. சரி இன்னொருக்கா போன் அடிச்சு பாப்போம் எடுக்கலான்னு. இல்லைன்னா அதுக்கப்புறம் அவளே பார்த்துட்டு கூப்பிடுவா. நம்ம என்ன வண்டி வருதோ அதை கிடைச்சி போ கிடைச்சா போவோம் அதுல. ம் சரிம்மா. அக்கா நீங்க அந்த காய் எதுக்கு வாங்குறீங்க?
சவுச்சவாக்கா, நான் இதில் கூட்டு செய்வேன்க்கா, அதுக்கு தான் வாங்கியேன்.
அப்படியா? அது எப்படிக்கா செய்வீங்க கொஞ்சம் சொல்லுங்களா?
அது ஒன்றும் இல்லை, பருப்பு கிருப்பெல்லாம் போட்டு வேக வச்சு கரைஞ்சி விட்டு சீரகம் தேங்காய்லாம் அரைச்சி ஊற்றி நான் தாளித்து கொஞ்சம் எண்ணெயில் தாளித்து போட்டால் நான் முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான்.
அப்படியா? ஒரு நிமிஷம் இருங்க, போன் அடிக்குது, போனை பேசிட்டு வரேன். அப்பத்துல இருந்து எங்க அக்கா அடிக்க வேற ஒழுங்காவ டவர் கிடைக்க மாட்டேங்குது, நான் போட்டா போக மாட்டேங்குது.
ஆ பேசுங்க பேசுங்க.
ஆ சொல்லுக்கா. நான் பேசியது கேட்க மாட்டேங்க. நான் இங்க சந்தைக்கு உடன்குடிக்கு வந்திருக்கோம்ல, எனக்கு சரியா கேட்க மாட்டேங்குது நீ பேசியது.
சவுச்சவை எடுத்துகிட்டு வரேன் நான் நாளை சவுச்சவை எடுத்துகிட்டு வரேன். இவ்வளோ நேரமாம்மா? இல்லை மைனி, எனக்கு தெரிஞ்சே வந்திருந்தாவளா, அவிய கிட்ட பேசிக்கிட்டு இங்கே நின்றுட்டேன். அப்போ கூட சொன்னேனே சந்தைக்கு வரவளான்னு, அவிய தான். நான் இந்த ப்ளூ கலர் சேலை ஒருத்தருக்கு பின்னாடி நின்று பேசிட்டு இருக்காவ பாருங்க, அவிய தான். யாரு? அவளை தான் நானும் பார்க்க வந்தேன். யார் அந்த பொம்பளை? ஐயே, அந்த பக்கம் திரும்பிலாம் பேசிட்டு இருக்காவ. இப்போ கூட இங்கே நின்று தான் பேசிட்டு நின்னாவ. அவிய அக்கா போன் அடிச்சாவன்னு சொல்லிக்கிட்டு இருந்தாவ, அதான் அவிய கிட்ட பேசிட்டு இருக்காவ போல இருக்கு. சரி அவிய பேசிட்டு வரட்டும். நீங்கள் வெங்காயம் தக்காளிலாம் எடுத்துட்டீங்களா? ஆ நான் எடுத்துட்டேன். நான் அந்த எடை போட கொடுத்துட்டு வந்திருக்கேன் அவங்ககிட்ட. சரி அப்போ நீ இதை போய் எடை போடு, நான் பச்சை மிளகாலாம் எடுக்கல, போய் அதை எடுத்துட்டு இருக்கேன். எப்படி அந்த பொம்பளை பேசிட்டுங்க தானே வரோம், பார்த்துக்கிடலாம். உள்ள நிற்கவளெல்லாம் அந்த பொம்பளை கூட்டாளியா? ஆமாம் ஆமாம், அவியெல்லாம் ஒரே ஊருக்காரையே தான், நல்லா ஃப்ரெண்ட்ஸாக இருப்பாவ மைனியா. ஆ தெரியுது தெரியுது, கடையே அள்ளி தின்னுபிடுவாளுவ போல இருக்கங்க.
நீ எங்க தான் நிக்கியா? எங்க அப்ப பஸ் ஸ்டாண்ட்லயே இருக்கா? ஆமா, நாங்க வரையும் பஸ் அதுக்கு முன்னாடி ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி போயிருக்கும் போல இருக்கு. அதனால பஸ்ஸை விட்டுட்டு இவ்வளவு நேரம் வேற அங்க நின்னா எங்க பஸ் வரும்? இந்த சைடு அந்த அளவுக்கு ஏதாவது ஆட்டோ கிட்ட வண்டி ஏதாவது கிடைக்கா பாப்போம்னு நினைச்சுக்கிட்டு எல்லாத்தையும் தூக்கிக்கிட்டு வந்துட்டு இருக்கேன் இங்க பஜாருக்கு. ஆமா அதான் நடக்க முடியல. சரி அதான் நீ எங்க இருக்க என்னன்னு கேட்கலான்னு பார்த்தேன். அத்தை உடங்குடியில கிடங்குடியில எங்கேயும் நின்னாலும் அந்த மூட்டையாவது ஏத்தி விடலாமான்னு பார்த்தேன். இல்ல அப்ப நானும் இங்கதான் நிக்கேன் பஜார்ல. நீ எப்ப வந்துடுறியா அங்க? இல்லாட்டினா நீ இப்ப எது பக்கம் இருக்கேன்னு சொல்லு, நான் வாரேன். இல்ல இல்ல வேண்டாம், நீ போட்டு அலையாண்டா, நீ எங்க இருக்கேன்னு சொல்லு, நான் அங்க வாரேன். இப்போ நான் இங்க மார்க்கெட்டுக்குள்ள நிக்கேன் பத்துக்க. நீ எப்ப மார்க்கெட்டு பக்கத்துல வந்துட்டு வெளியே நின்னு கூப்பிடு, நான் வாரேன். ஆ சரிக்கா. ஆ சரி அப்ப நான் வைக்கேன். அவ வேற மூட்டையை தூக்கிட்டு வர முடியலங்க. அப்படி என்னத்த மூட்டையில அள்ளி கட்டிட்டு வரான்னு தெரியலையே. பெசட்டிக்கு நம்மளாவது கொஞ்சம் தூரம் வாங்கிட்டு வரலாமோ? நம்ம வேற அவளை மார்க்கெட் பக்கத்துல வந்துட்டு கூப்பிடுன்னு வேற சொல்லிட்டேன்.
அதான் அவ நாங்க பள்ளிக்கூடம் பக்கம் வரைக்கும் வந்துட்டேன்னு சொல்லியல்ல, அப்பனா நம்ம ஒரு எட்டு ஓடி போய் எல்லாத்தையும் வாங்கிட்டாவது வருவோம். இல்ல பெரிய பொண்ணு கொஞ்சம் இங்க வாயா.
என்னக்கோ?
இல்ல எங்க அக்காவும் இங்க வந்திருக்காளாம் உடம்புடிக்குதான் நம்ம வீட்டுக்கு வர்றதுக்கு. பச விட்டுட்டா போல இருக்கு, அதனால அவ வர முடியாம கிடக்காளாம். நான் ஒரு எட்டு அவளை போய் கூட்டிட்டு வந்துடட்டுமா? பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து ஒத்தையில மூட்டை தூக்கிட்டு வாராளாம் என்னமோ அதுல வச்சிருக்கா போல இருக்கு என்னெல்லாமோ. அதான் அவ ஒத்தையில சமக்க முடியாம சமந்துட்டு பிள்ளைய அவளும் வாராவ போல இருக்கு. நான் ஒரு எட்டு போய் பாக்கேன். நீ கொஞ்சம் இந்த காய் பறக்கிக்கிட்டு இருக்கிய எனக்கு.
எக்கோ நானா?
ஆமா சரசு என்னென்ன வாங்கியாலும் அதெல்லாம் வாங்கு, வேற ஒன்றும் இல்லை. நான் வந்து காசு தரேன் என்ன?
எக்கோ அப்போ நான் வேணா போய் பார்க்க, நீங்கள் சாமான் வாங்குங்க.
இல்லை இல்லை வேண்டாம், நீ இதை பார்த்துக்க, நான் அவளை பார்க்கேன். இந்தா இந்த பீட்ரூட்டையும் எடை போட்டுரு.
ஆ சரிக்கோ.
சரசம் பத்திராலையும் கேட்டேன்னா இந்த வாரேன்னு சொல்லு என்ன?
ஆ சரிக்கோ. என்ன லட்சம் பிடி உஷா கணங்கா ஓடுது. சரி நம்மளும் போய் காய்கறியோட பறக்குவோம்.
எப்போ வளைய பார்த்து போடு, ரெகுலராக உன் கடைக்கு தானே நான் வாரேன்.
நம்ம எடுத்த வெங்காயம் ஒரு கிலோ வந்திருக்குமா? இன்னும் நாள் எடுத்து போடுவோமா? ம் கூட நாள் எடுத்து போட்டுட்டு வருவோம். காசா பணமா எப்படி அவன் மீதி தூக்கி அவன் கிடக்குள்ள தான் தூக்கி போட போகிறான். நம்ம ஆசைக்கு கூட நாள் எடுத்து போட்டுக்கிடுவோம்.
நம்ம விலை எல்லாம் கரெக்டா இருக்குமா, நீங்க ஒன்றும் பயப்படாதீங்க.
ஆ இப்போ ஓகே, எடை போடியதுக்கு வந்தாச்சு. ஒரு குடையில் இருக்கிறது ஒரு கிலோ வரதோ வரலையோ, கூட ஒரு குடை கூடையும் தூக்கிட்டு வந்தாச்சு. இனிமே பத்துதோ பத்தலையோ நம்ம பார்த்துக்கிடலாம்.
என்ன எல்லா காயும் கூட அஞ்சு அஞ்சு ரூபா பத்து பத்து ரூபா கூட்டின மாதிரியே தெரியுது பில்லுல.
அக்கா உங்களுக்கு எப்பயும் போடுற விலையோட குறைச்சாக்கா போட்டிருக்கேன்.
நீ போட்டுக்கிட்டு இருக்கிறத பார்க்க எனக்கு அப்படி தெரியலையே. அங்கே பாரு, கேரட்டு நாற்பத்தஞ்சு ரூபா போட்டிருக்க.
அக்கா மற்ற கடையெல்லாம் போய் பாருங்க, ஐம்பது அறுபது ரூபா. நான் உங்களுக்கு நாற்பத்தஞ்சு ரூபா தான் போட்டிருக்கேன் கேரட்டு.
இந்த பொம்பளை பார்க்க பணக்கார விட்டு பொம்பளை மாதிரி இருக்கு. என்ன இது இப்படி அடிச்சு பேரம் பேசி அவ்வளோத்தையும் வாங்குது? ம் நம்மளை விட சரியான பொம்பளையா இருக்கும் போல இருக்கு இது.
உமா கொஞ்சம் இங்கே வாயா.
என்னடா பெரிய பொண்ணு?
அது ஒன்றும் இல்லலாம் உமா, லெச்சு அதுக்கு பதிலாக என்னையே காய் பறக்க சொல்லிச்சு. வெண்டைக்காய் வாங்கணுமா? இப்போ வெண்டைக்காய் எப்படி வாங்குறதுன்னு தெரில. வாழு பக்கத்தை மட்டும் உடைக்கணுமா இல்லை ரெண்டா முறிச்சு வாங்கத்து வாங்கணுமா வெண்டைக்காயை?
அட பியாதி எடுப்பா, வெண்டைக்காத்தை அவ்வளோத்தையும் உடச்சு விடாதலா, கடக்காவரே அப்புறம் உன் மூஞ்ச உடச்சிட போறான். இரு நான் வாரேன்.
இப்போ அடிக்கடி இந்த லட்சுமின்ற பேரை நான் காதில் கேள்விப்படியேன். ஏவ அந்த லட்சுமி நானும் பார்த்துடலான்னு பார்த்தா பார்க்க முடிய மாட்டேங்க. வெளியே தான் நிற்கன்னா அவள் அப்பயே சாரு அவள் இன்னொருத்தையும் உள்ளே சொன்னா வெளியே வந்து பார்த்தா அவள் அந்த பக்கமாக திரும்பி போனா பேசிக்கிட்டு இருந்தா நம்மளும் பார்க்கல. அவள் மூஞ்ச எப்படி இருப்பான்னு தெரியலையே. நம்மளும் அவளை பார்க்க முடிய மாட்டேங்குது. இவ்வளோ கும்பல் தானே, இங்கே தான் நிற்கா சுற்றி சுற்றி வரு வாழ்வ ஏவான்னு பார்ப்போம்.
அக்கா இந்தாங்க பில்லு.
ஆ மைனியை வாங்கிட்டீங்களா? ஆ இப்போ தான் பில்லை போட்டு கொடுத்துருக்கான். இனிமேல் காசை கட்டிட்டு காயெல்லாம் வாங்கிட்டு போக வேண்டியது தான். மைனியை போகும்போது கொஞ்சம் பூ வாங்கிட்டு போவேன்னு வீட்டில் போய் கொஞ்சம் தொடுத்துக்கிடலாம். ஆ சரி.
உங்க பெருமை வேற மறுபடியும் போன போட்டு எங்கேயும் நவராத அங்கேயும் நில்லு நான் வாரேன்னுட்டா. சரி, பெருமைக்கு போன பண்ணாதான் லொங்கு லொங்குன்னு இனிமே அவைய ஓடி வருவாவ. நம்ம மெதுவா மெதுவாயாவது நடந்து முன்னாடி போலாம்ல. நானும் அப்படித்தானே சொன்னேன். அப்படி நீ ஒன்றும் வராண்டா, நீ அங்கேயே நில்லு, வேற நீ எங்கனா ஒரு வழியா போயிருவ, நான் எங்கனா வேற உன்னைய தேடிட்டு இடப்ப, நீ அங்கே நில்லு சொன்ன இடத்துல நான் வந்து கூட்டுக்கிடியேங்க.
அவ அவிய ஃப்ரெண்டோட வந்திருப்பா போல இருக்கு. அதுல வளர்ந்தியா ஒருத்தி இருப்பா பேரு மாடு மாதிரி, அவ கார்ல வந்திருக்காவ போல இருக்கு அவ்வளோ வரும். அதனால அதுல நம்ம போயிடலாம் பத்துக்க. ஐ அப்ப நம்ம பஸ் வர்றதுக்கு முன்னாடி கார்ல போயிடலாமா? ஐ ஜாலி ஜாலி. ஆமா ஆமா, நான் கூட பஸ்ஸுக்கு இன்னும் காத்து கிடக்கணுமே என்ன பண்ணேன்னு நினைச்சேன். இங்க வேற உங்க பெரியம்மா வந்துட்டா. ஐயோ பாவம், எப்படி ஓடியாராவ பாருவே, ஒன்னாலதான். பெரியம்மா மெதுவா வாங்க. ஆ வாராணி, மெல்ல மெல்ல, என்னத்துக்கு இப்படி ஓடியாரா? ஆமா வேற நீ இப்படி சொல்லாம கொள்ளாம திடீர்னு வந்து நிக்க. அந்த சரி வேற மூட்டை வேற என்னமோ வச்சிருக்கேன் நீங்க, பிள்ளையும் வேற கூட்டுக்கிட்டு இது வெயிலுக்குள்ள அங்கனே இங்கனே ஓடிட்டு அடக்கின்ட்டு தான் நான் வேற ஓடியாரேன். ஆமா அது என்ன மூட்டை அதை தலையிலேயே சுமந்துக்கிட்டு இருக்கியாக்கோ, கொஞ்சம் கீழே இறக்கி தான் வச்சா என்ன? அது ஒண்ணும் இல்ல, கடலை. அவ்வளவும் கடலையா? ஆமா கடலை பிடுங்கணும். அந்த சரி உனக்கு கொண்டு வரலாமான்னு சொல்லி கொஞ்சம் கடலையும் வேற நஞ்ச புஞ்சரி கடற்கதெல்லாம் கொஞ்சம் அப்படி இப்படி அள்ளி போட்டு கட்டினேன். அது மூட்டையா சேர்ந்து போச்சு. பெரியமா சொன்ன பெரியமா, இவ தான் கேட்கே இல்லை, இவ்வளத்தையும் கொண்டு போக முடியாது, சும்மா இருன்னா கேட்க மாட்டேன்ட்டா. என்னத்துக்கு இதெல்லாம்? எம்மா என் மோளி நல்லா இருக்கியா நீ? இங்க வா. ஏன் ராசத்துக்கு என்ன பள்ளிக்கூடம் இப்ப லீவா? ஆமா பெரியம்மா. சரி சரி, நம்ம வீட்லயே ரெண்டு அப்படிதான் ஆடிட்டு அடக்கு வீட்டுல லீவ்ல. நீ வந்து கடவா, நீ எப்படி இந்த மாசம் லீவு ஃபுல்லா அங்கதான் இருக்கணும் என்ன? ஐயோ பெரியம்மா, அம்மா இருக்க வரைக்கும் தான் நான் இருப்பேன். அம்மா கிளம்புனதான் நானும் கிளம்பிடுவேன். இல்லை இருளா பெரியம்மா, நான் உன்னையும் பாத்துக்கிட்டியே. அக்காலாம் தான் வீட்டுல கிடக்கல்ல, அவ எங்க இருப்பா? நீ தான் சொல்லணும். பெரியம்மா வீட்டுல இரு, பிள்ளைகள்கிட்ட அக்காலாம் ரெண்டு பேரும் கிடக்காள்வல்ல, அவ்வளோ கூட கடை லீவுலன்னு. நீயும் அவ வராண்டங்க இருக்காண்டங்கன்னு சொல்லியான்னு நீ கிளம்புனதான் அவளும் கிளம்பிடுறியா. அவ என்னைய விட்டுட்டு தூங்கி கிடமுண்டா பத்துக்க, அதான் வராண்டங்க. அப்பனா நீ ஒரு நாலு நாளாவது இரு. ஆமா நாலு நாள் இருப்பாவ, நாலு நாள். இங்க ஒரு நாள் இருக்கிறதுக்கே உங்க அத்தான் விடமுண்டாரு, எங்க நாலு நாள் இருக்குது? இப்பவே அப்பா அன்னைக்கு ராத்திரிக்குள்ள வீடு வந்து சேர்ந்துருங்கன்னு சொன்னாவ. இப்பயே மணி நாலு அஞ்சு மணி ஆகி கிடக்கு. இனிமே ராத்திரி வேற எப்படி வீட்டுக்கு? அப்ப நான் எப்படியே ஏறி பசி ஏறி வீடு போய் சேருங்க, வேற எதுக்கு வீட்டுக்கு வாரிய? சரி சரி கோவப்படாத, லேட் ஆகி போச்சு, அதனால நான் இன்னைக்கு தங்கிட்டு நாளைக்கு தான் வருவேன்னு சொல்லிக்கிட்டேன் எங்க வீட்டுக்காரர்கிட்ட. நான் தடவை விட முடியாது, உன்னை எப்படியும் நாலு நாள் வச்சு தான் விடுவேன். வா நீ முத கொண்டா, முத அந்த மூட்டையை கொண்டா நான் தலையில வச்சுக்கிட்டேன். இல்லை பரவாயில்ல இருக்கட்டும், நான் வச்சுக்கிட்டேன் இனிமே. கொண்டா கொண்டா முத நான் வச்சுக்கிட்டேன். சரி ரைட்டு, வாங்க போலாம்.
மைனி ஒரு நிமிஷம் இல்லைங்களா? என்ன சாரு, இந்த வீட்டெல்லாம் போயிட்டு வரேன்னு மட்டும் ஒரு வார்த்தை சொல்லிட்டு வந்துடுறேன். நீ என்னத்துக்கு அங்கே போகணும்? அவளோட கூப்பிட்டு நான் எப்படி போயிட்டாருன்னு சொல்லுங்கன்னு. ஆ சரி மைனி. ஏம்மா உமா பெரிய பொண்ணு.
ஆ என்னக்கா? கொத்தமல்லி கருவேப்பிலையா மறந்துட்டீங்களோ?
இல்லை இல்லை நான் வீட்டுக்கு கிளம்பிட்டேன் பத்துக்க. அதான் உங்கள்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிட்டு போலான்னு பார்த்தேன். இந்தா இதுதான் எங்கள் மைனி, உங்ககிட்ட இன்ட்ரடியூஸே பண்ணல. அவியெல்லாம் உள்ள சாமான் வாங்கிட்டு இருந்தாவனா நானும் அப்படியே விட்டுட்டேன்.
ஓ இதுதான் உங்கள் மைனியோ? வணக்கம் மைனியோ.
ஆ வணக்கம் வணக்கம்.
என்ன சாருமதி அக்கா கிளம்பிட்டீங்களா அதுக்குள்ள?
ஆமாம் வேற நான் இந்த கடையில் என்ன வியாபாரமாக பண்ணிக்கிட்டு இருக்கேன் இங்கே இருக்கிறதுக்கு. இந்த எங்கள் மைனி சாமான் வாங்கிட்டாவே எல்லாம் அவிய வாங்கியாச்சு, இனிமேல் நம்ம கிளம்ப வேண்டியதுதான்.
ஓ இதுதான் உங்க மைனியோ?
ஆமா ஆமா, நான் உங்களுக்கு வந்ததும் அறிமுகப்படுத்தணும்னு பார்த்தேன். அவிய உள்ள நின்னாவ பத்தியில, அதனால அறி அறிமுகப்படுத்த முடியல. சரி பரவாயில்ல, இருக்கட்டும் இருக்கட்டும். சரி நாங்க போயிட்டு வரேன். என்ன பக்கம் நல்லா பணக்கார பொம்பளை மாதிரி இருக்கேன்னு அப்பயே நினைச்சேன், சரியாதான் போச்சு.
ஆ சரி, போயிட்டு வாங்க போயிட்டு வாங்க.
சரி வாங்க மைனி போலாம். சரணுக்கு இல்லை சந்தைக்கு போன் அடிப்போமா? அவனு வேணா வண்டியில வந்து கூட்டி போயிருவானுல்ல. வேண்டாம் வேண்டாம், நம்ம மெதுவாக நடந்து அப்படி நம்ம கடைக்கு போயிட்டு அப்புறம் போவோம். ஆ சரி மைனி, பாப்பா வாங்க. இதுல யார் லட்சுமி? அவிய இதுல இல்ல, அவிய அவிய அக்காவை கூப்பிட போயிட்டாவ. இன்னொரு நாள் உங்களுக்கு காட்டுறேன். அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், இவளையும் காட்டாண்டா, வா நம்ம போவோம்.
சாருமதி அக்கா தான் நல்லா ஸ்மைலிங் ஃபேஸாக இருக்காவ. பக்கத்தில் இருக்கிறது மூஞ்சி குரங்குனாங்க உருன்னு வச்சுக்கிட்டு இருக்கு பத்தியா?
ஐயா அது சரியான பிசினாரி போல இருக்கு. நம்ம தான் காய்கறியில் அஞ்சு ரூபா பத்து ரூபா குறைப்பானான்னு சொல்லி கடைக்காரங்கிட்ட அடிப்படி சண்டை போட்டு குறைக்க சொல்லிட்டு அடப்போம். அது பார்க்க நல்ல பணக்காரி மாரி தானே இருக்கு. அதுவே கடைக்காரனை பிடிச்சி வலையை குறைச்சி கேட்டுட்டு அடக்கு. நம்மளை விட பிசினாரியா இருக்கும் போல இருக்குது.
ம் அப்போ எங்கள் மைனியை நீ என்ன சொல்லுவ? எங்கள் மைனிட்டு இல்லாத காசு பணமா பாரு, அது எப்படி அடித்து பேசும் பாரு.
அது என்னமோ சரிதான். சரி வா போய் நம்ம வேலையை பார்ப்போம். எம்மா நாக்கு தள்ளிருச்சப்பா. ஆமா இந்த சின்ன பொண்ணு கூட மட்டும் இனிமே விளையாடவே கூடாதுப்பா. ஆமா சோனி, என்னாலயே முடியல. அவளாலதான் என் நாட்டை இழந்தேன். ஐயோ கடவுளே.
இப்போ நான் என்ன பண்ணுனேன்? என் கடமையை தானே நான் செஞ்சேன்.
ஆமா அதானே, நாங்க கரெக்டா தானே விளையாடணும். எப்ப நீங்க ரெண்டு பேரும் எரும மாடு கணக்கா இருக்கீங்க. நல்லா ஹைட்டா பனைமரம் மாதிரி வளர்ந்து வேற அழகா எங்க நாட்டெல்லாம் அப்படியே சுரண்டி எடுத்துடுறீங்க. என்ன ஹைட்டுக்கு தெரியுமா, ஒரு ரெண்டு ரெண்டு மூணு ஆட்டத்துல சின்ன பொண்ணு அப்படியே வளைச்சி எடுத்துட்டா அவ்வளோ இடத்தையும். என் இடத்த நிக்க கூட இடம் இல்லை தெரியுமா எனக்கு.
எவ அப்பையும் சொல்லி உன்னைய பாவம் பார்த்து கொஞ்சம் விட்டேன் இல்லாவ, அதுக்கப்புறம் நான் பூ மாதிரி இடத்த தான் நான் பிடிச்சேன்.
எது ஒரே ஒரு கால் வைக்க எனக்கு ஒரு இடம் இருந்துச்சு, அதுவா? அவ்வளாண்டு இடத்துல நின்றுக்கிட்டு உன் மேல தூக்கி என்னால கரெக்டாக கம்பை எரிய கூட முடியல. சரி கொஞ்சோட இடத்த மறுபடியும் நம்ம உங்ககிட்ட இருந்து திருப்பி வாங்கிடலான்னு உன் மேல தூக்கி எரியலான்னு பார்த்தோன்னா பத்து கிலோமீட்டர் தாண்டி அந்த ஆளும் ஓடிறியா. அவ்வளோ தூரத்துக்கு என்னால எப்படி எரிய முடியும் கரெக்டா உன் மேல?
எரியணும், குறி பார்த்து கம்பை என் மேலே எரியணும். அப்போதானே நீ என் நாட்டை பிடிக்க முடியும். உன் நாடு மேலே உனக்கு ஆசை இருந்தால் நீ கரெக்டாக எரிஞ்சிருக்கணும்.
என் இடத்துலையும் கூட தான் சின்ன பொண்ணு பாதி எடுத்தா. நான் என்ன குறையா சொல்லிக்கிட்டு இருக்கேன் உன்னை மாதிரி?
இருந்தாலும் நீங்க ரெண்டு பேரும் கொஞ்சம் ஓவர் தான். ஹைட்டா இருக்கீங்கன்னு உங்க கை எவ்வளவு நீளத்துக்கு நீளுதோ நல்லா அழகா வளைச்சு பிடிச்சு அவ்வளவு இடத்தையும் எடுத்துக்கிட்டு இருக்கீங்க. நாங்க வின் பண்ணாலும் எங்க கை அவ்வளவு தூரத்துக்கு நீள மாட்டேங்குது, கொஞ்சோட இடம் தான் எடுக்க முடியுது.
அதுக்கு நாங்க என்ன பண்ண முடியும் பூமாரி?
நீங்கள் கொஞ்சமாவது பாவம் பார்த்து எங்களுக்கு கொஞ்சமா எடுக்கணும். அப்படியே வளைச்சு மொத்தமா எடுத்துக்கிட்டுறியா அவ்வளவு இடத்தையும்.
அப்பதானே எங்க நாடு பெரிய நாடாகும், அப்பதானே சீக்கிரம் கேமும் முடியும். அதுக்காக தான் அப்படி பண்றது.
அது மட்டுமா பண்றீங்க? எங்க சின்ன பொண்ணு வாங்கிட்ட கை வச்சிருவாளோன்னு சொல்லிட்டு நீ அவளை அடிக்கவே மாட்டேங்க. அவ மேல கம்பு தூக்கி போடவே மாட்டற. எங்க ரெண்டு பேர் மேலையும் தான் தூக்கி போடுற.
ஆமா, அவ இருக்க கைக்குள்ள அவ என் பக்கத்து நாடு டக்குன்னு அடிச்சு பிடிச்சு அவ்வளோ இடத்தையும் பிடிச்சான்னு வையி, அப்புறம் சுத்தமாக நானும் உங்களை மாரி தான் ஒரே ஒரு கால் வைக்க இடத்த வச்சுக்கிட்டு விளாடணும். அதனால தான் நான் அவ பக்கம் போகவே இல்லை. உங்கள் ரெண்டு பேரையும் நாங்கள் ரெண்டு பேரும் டார்கெட் பண்ணோம்.
அதான் உங்களை கூட இனிமே விளையாடவே வர மாட்டோம் பாரு. அதான் இந்த கேமுக்கு வரையே மாட்டோம். ஆமாப்பா, நானும் வர மாட்டேன். நமக்கெல்லாம் இந்த சதீஷ் ஜெகன் இவங்க தான் சரி. ஆமாப்பா பூமாரி, அவங்களாம் நம்ம சைஸுக்கு இருக்கிறதுனால அவங்க கை நம்ம கையெல்லாம் கொஞ்சம் குட்டையா இருக்கிறதுனால கரெக்டாக கொஞ்சம் இடம் தான் எடுக்க முடியும். அதே அளவுக்கு இவ்வளோ கூடலாம் நம்ம சேர்ந்து இனிமே விளையாடக்கூடாது பார்த்துக்க.
எங்க சோனி பயந்துட்டா.
சிப்பா, நான் ஒன்றும் பயப்படலை. உங்க கூட விளையாடுனா கேம் எங்களுக்கு விளையாட இன்ட்ரெஸ்டே வர மாட்டேங்குது, அதை தான் சொன்னேன்.
சரி சரி சோனி, கோவப்படாத. அடுத்த முறை நாங்கள் வந்து ஃபுல் கையை நீட்டி இடத்த எடுக்க மாட்டேன். அப்படியே அரைக்கை அப்படியே அரைக்கை நீட்டி அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் இடத்தையா எடுக்க என்ன?
என் பிள்ளைகளு ரெண்டும் என்ன பண்ணுது? ஐ பெரியம்மா, எப்ப வந்தீங்க?
ஆ வாங்க பெரியம்மா.
அக்கா, ஏ வாழு, வா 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 வா. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஆ நல்லா இருக்கோம்.
ஆ நாங்கள் ரெண்டு பேரும் நல்லா இருக்கோம்.
என்ன பெரியம்மா திடீர்னு சொல்லாம கொள்ளாம வந்திருக்கியே? அம்மா வேற சந்தைக்கு போயிருக்காளா, இன்னும் வரலையே? இந்த அந்த உங்க அம்மையும் பின்னாடி தான் வாரா பொருள் எடுத்துக்கிட்டு. நாங்களும் ஒன்னாதான் இந்த பெரிய பொண்ணு கார்ல வந்தோம். ஓ அப்படியா? அப்ப நீங்க வந்தது அம்மைக்கு தெரியுமா? ஆ தெரியும் தெரியும். என்ன வியாத்து போய் நிக்கி எப்படி உருவுறுத்து விளையாடிட்டு அடந்தியே? ஆமா பெரியம்மா, அம்மா வேற வீட்டுல இல்லைன்னா தான் நல்லா ஜாலியா விளையாடிக்கிட்டு இருந்தோம். ஏன்னா நீங்களும் இன்னும் சின்ன பிள்ளைகள கிடையாது, இப்படி தெருவுல கடந்துலாம் விளையாடப்படாதுல, உள்ள வீட்டுக்குள்ள இருக்க இடம் தெரியாம இருக்கணும் இனிமே. சும்மா இருங்க பெரியம்மா, நீங்க இப்படிதான் ஏதாவது சொல்லிக்கிட்டு இருப்பீங்கன்னு தான் நாங்க அங்க வரையே மாட்டேங்க. வாங்க, யாராவது ஒருத்தி வந்து வாங்குவாள்வான்னு பார்த்தா பாத்துக்கிட்டே இருக்காளுவ பேரு. பெரியம்மா என்கிட்ட தாங்கன்னு சொன்னோம்ல, நான் தான் நான் வேணா கொண்டு போறேன் வீட்டுக்குள்ள கொண்டாங்க. வேற அந்த சின்ன பிள்ளைக்கு இருக்க அக்கறை கூட இவ்வளவுக்கு கிடையாது.
சரி அம்மா கொண்டா, என்ன வாங்கிட்டு வந்தா அப்படி?
வேற சந்தைக்கு போனா என்ன வாங்குவாவ? காய்கறி தான். ஏம்மா நான் முறுக்கு மிச்சர் பண்டம்லாம் கேட்டனே, வாங்கலையா? அலையாதெல்லாம் எல்லாம் இருக்கு, அத உங்க பெரியம்மா வாங்கிட்டாலாம் எல்லாம், அதனால நான் வாங்கலேதான். அப்படியா? அப்ப சரி. ஆமாம்மா, நான் யானி மிட்டாய் மிச்சரு காரச்சோளம் வாங்கி வச்சிருக்கேன், வாங்க உள்ள வாங்க சாப்பிடலாம். ஐ ஜாலி ஜாலி. இன்னும் சின்ன பிள்ளையாவே இருக்காளுவே. ஏம்மா நீங்கள் வாங்க உள்ள. இல்ல பரவாயில்ல பெரியம்மா இருக்கட்டும், எங்க அம்மையும் வந்திருப்பாள் வீட்டுக்கு, நாங்களும் வீட்டுக்கு போறோம். ஆமா வந்துட்டாவே, இருந்தாலும் பரவாயில்ல வாங்க, பண்டெல்லாம் சாப்பிட்டு அப்புறம் பொறுமையா போலாம், காப்பிலாம் குடிச்சிட்டு. இல்ல பெரியம்மா இருக்கட்டும், நாங்க போயிட்டு வரோம்.
இப்ப வாங்க அப்புறம் போகலாம்.
இல்லை சந்தியா, பரவாயில்ல இருக்கட்டும். இந்தா எங்கள் அம்மாவும் தேடுவாவே என்னைய.
ஆமா சின்ன பொண்ணு, உங்க அம்மா உனக்கு பிடிக்கும்னு பாரசம் வாங்கினாவே, அது கூலிங் பேர போகுது, வேணா சீக்கிரம் போய் குடி ஓடு.
ஐ பழரசமா, ஜாலி ஜாலி, என்ன இந்த போகிறேன்.
சரி பெரியம்மா, அப்புறம் நாங்க போயிட்டு வரோம். எப்ப சோனி ஆ சரி பாப்பு மாரி.
நானும் போயிட்டு வரேன். எல்லாருக்கும் பாய்.
ஆ பாய் பாய்.
இல்ல என்ன நாலு வாரம் தெருவுல நின்னு ஆட்டமா போட்டியே?
நம்ம எங்கேயும் போகல, நம்ம தெருவில் நாங்கன்னா தான் விளாடணும்.
கேவலப்படுத்துறதுக்குன்னே இருப்பாளுவே. நான் வீட்டுக்குள்ள தானே பத்திரமா இருங்க பூட்டிட்டுன்னு சொன்னேன்.
ஏம்மா வேற எங்கேயும் போகல, நீ ஆரம்பிக்காத. அங்கே பெரியம்மா வேற ஏற்கனவே திட்டிக்கிட்டு இருக்காவ, எதுக்கு வெளியே நின்று ஆட்டம் போடுறியா, நீங்கள் என்ன சின்ன பிள்ளைலான்னு. நீ ஆரம்பிக்காதம்மா, நான் தான் உள்ளே போகிறோம்.
இப்ப சந்தியா ஓடி வந்துரும், இல்லைன்னா காதுல ரத்தம் வந்துடும். நாங்களாம் அந்த காலத்துல கக்கூசு போவையிலாம் பாவே. இந்த பிள்ளைகள் இன்னும் மனசுக்குள்ள சின்ன பிள்ளைகள்னு நினைச்சுக்கிட்டு இருக்கு போல இருக்கு. வளர்ந்துட்டோன்ற எண்ணமே இல்லை. இதுகளெல்லாம் என்ன நீ கரையேத்த போறேன்னா தெரியல.
அப்போனா அந்த இடம் வில்லங்க இல்லைன்னா நீ வாங்குறதுக்கு பார்க்க வேண்டியதானே சாரு? நான் எப்படி மைனி இப்போ வாங்க முடியும்? இப்போ தான் திருநெல்வேலியில் ஒரு இடம் வாங்கியிருக்கு, மறுபடியும் இங்கே கொண்டு போட முடியாதுல்ல, அதனால வாய்ப்பு இல்லை நான் வாங்குறதுக்கு. சரி அவைய சொல்லி அவளன்னு சரி சரின்னு மண்டையாட்டிட்டு வந்தேன். வீட்டுக்கு வந்து எங்கள் வீட்டுக்கார்ட்ட கேட்டு சொல்கிறேன்னு தான் சொல்லியிருக்கேன். அவர்கிட்ட கேட்டாலும் வேண்டான்னு தான் சொல்லுவார். அவருக்கு இந்த மாதிரி இடம் சும்மா வாங்கி போடுறதுலலாம் விருப்பம் இருக்காது. ஏதாவது ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணுற மாதிரி இடத்த தான் அவர் பார்ப்பாரு. நாங்களும் நச்சரிக்கை நச்சரிப்பு தாங்காம தான் ஒரு தோட்டத்தை பிடிச்சி போட்டார். இப்போ அதை குத்தகைக்கு அங்கே விட்டுருக்கு. நாங்களும் எப்போனா போனால் வந்தால் தேங்காய் மாங்காய் ஏதாவது வேணும்னா பறிச்சுக்கிடலாம், போனால் எடுத்துக்கிடலாம், தோட்டத்தை எப்படி இருக்கு என்னன்னு பார்த்துட்டு வந்துக்கிடலாமே. அப்போ நமக்கு தோட்டத்தில் உள்ள பொருளும் கிடச்சிக்கிட்டா நமக்கு ஒரு தோட்டமும் கிடக்கும், பார்த்துக்கிடலாமேன்னு தான் அது வாங்கி போட்டு வச்சிருக்க. அந்த ஒன்று எங்கள் நச்சரிப்பு தாங்காம தான் அதை வாங்கி போட்டு வச்சிருக்காரு. அதனால இதை வாங்க வாய்ப்பே இல்லை. நீங்கள் வேணா மைனி அண்ணன்ட்ட சொல்லி ஒரு இடம் வாங்க பார்க்கக்கூடாதா? வேணா இதை பேசி பாருங்களா நீங்கள். என்ன இவ நம்மளை வாங்குங்க, நம்ம வாங்கினா நம்மள காசு கொடுக்கணும். என்ன நம்மளை வாங்குங்க, நம்மளை வாங்குனா நம்ம தான் காசு கொடுக்கணும். அவள் வாங்கினா நாளை பின்ன அவள் மொபைலை நம்ம கட்டும்போது, நம்ம பையலுக்கு கட்டும்போது நமக்கு வந்துடும் அந்த தோட்டம். நம்ம ஒன்று நினச்சா இவ ஒன்று நினைக்கால. மைனி என்ன யோசிச்சுட்டு இருக்கியே? இல்லை உங்கள் அண்ணன் என்ன சொல்லுவாங்களோன்னு யோசிச்சுட்டு இருக்கேன். நான் வேணா அண்ணன்ட்ட பேசுகிறேன். நீ குத்தைக்கு கூட அதில் என்னென்னவல்ல யார் லட்சுமி அவங்க கூட குத்தைக்கு எடுத்து பார்த்துக்கிட்டேன்னு தான் சொன்னாவ. அதனால தோட்டத்தை பக்கம் ஆள் இல்லைன்னு நினச்சிக்கிடாதீங்க, தோட்டம் பத்திரமா இருக்கும். நம்ம இங்கே வாங்கி மட்டும் அவங்க பையன் பேரலனாலும் வாங்கி போட்டுக்கிடலாம்ல, அவனுக்கு அவங்காலத்துக்கு தேவைப்படும்ல. ஆமாம் ஆமாம் சரிதான் நீ சொல்கிறதும். சரி நான் எங்கள் வீட்டுக்கார்ட்ட நானும் பேசி பார்க்கேன், ஒத்துக்கிடலன்னா நீ ஒரு தடவை பேசி பாரு பாப்பா வாங்க முடியுமான்னு. எவ்வளோ நிலம் இல்லை என்ன வேலை சொல்லியாவே ஏதோ ஒன்று தெரியுமா? இப்போதைக்கு அந்த இடத்தோட காரு அவசரத்தில் இருக்காரு போல இருக்கு, வெளிநாட்டுக்கு போனோன்னு. அதனால என்ன வேலை சொல்லி பேசினாலும் அவர் குறைச்சி வருவாருன்னு நினைக்கேன். அவர் என்ன வேலை சொல்கிறாரோ அதுக்கு கொஞ்சம் அடித்து பேசி அண்ணே நல்லா பேசுவாவில்ல, அடித்து பேசி எப்படியும் குறைச்சி வாங்கிடுவாவ. நீ சரின்னு மட்டும் சொல்லுங்க மைனி, மற்றதெல்லாம் பார்த்துக்கிடலாம். ம் சரி வரட்டாம் பவிய, ராத்திரி பேசி பார்ப்போம். ம் சரி மைனி. சரி நான் அந்த பொருளெல்லாம் ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுட்டு பிள்ளைகளுக்கெல்லாம் காப்பி போட்டுட்டு ஏதாவது ஸ்நாக்ஸ் செஞ்சு எடுத்துட்டு வரேன். ஆமாம் பாத்தியில மைனி, வரும்போதே நம்ம வடை கூட காப்பி குடிக்க ஏதாவது வாங்கிட்டு வந்திருக்க வேண்டியது. சரி விடு, உனக்கு இப்போ என்ன வடை தானே வேணும்? நான் ஏற்கனவே கடலை பருப்பு ஊற போட்டு வச்சுட்டு தான் வந்திருந்தேன். அதனால கடலை பருப்பு நல்லா ஊறி இருந்திருக்கோம், நான் வடை போட்டு எடுத்துட்டு வரேன் இரு. ஆ சரி மைனி.
ஏன் சரண்யா உங்க காலேஜ்ல சேர்ந்தா என்ன?
சஞ்சனா நீ சும்மா இரு.
ஏன் உன் காலேஜ்ல சேரக்கூடாது சேரக்கூடாது சொல்ற? அவ அப்பத்துல இருந்தே உன் காலேஜ்ல தான் படிக்கணும்னு ஆசைப்பட்டுட்டு இருக்கா. நீ என்னன்னா அங்க சேராதே சேராதே சொல்ற. அதான் ஏன்னு கேக்கேன்.
அவளுக்கு தினமும் அங்க இருந்து இங்க காலேஜ் வரணும்னா லாங்கு.
அதெல்லாம் காலேஜ் பஸ் வரோம் தான். அப்படி இல்லைன்னா கூட நான் நம்ம வீட்ல இருந்து தங்கி இருந்து இப்படி காலேஜ் போயிட்டு நான் அங்கேயே வந்துருவேன். எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்க ஏன் வரக்கூடாது சொல்லிக்கிட்டே இருக்கீங்க?
இங்க பாரு, சும்மா தேவையில்லாம ஏதோ ஒரு குரூப் எடுத்து உன் லைஃபை வேஸ்ட் பண்ணாத. நீ ஃபியூச்சர்ல என்ன ஆகணும்னு நினைக்கிறியோ அதுக்கேத்த கோர்ஸா எடுத்து படிக்கணும். நீ உங்க அண்ணனை பாரு, அவன்லாம் டாக்டருக்கு படிக்கான். அந்த மாதிரி நீயும் ஃபியூச்சர்ல என்ன ஆகணும்னு நினைக்கியோ அதுக்கேற்ற ஜாபா எடுத்து படி.
அதெல்லாம் எனக்கு தெரியாதுதான். நான் நீங்க படிக்க காலேஜில் தான் படிப்பேன்.
பாரு மச்சான் என்ன சொல்லிக்கிட்டு இருக்கா வந்து தங்கச்சின்னு. நான் அப்பவே சொல்லி பார்த்துட்டேன், நீட் எக்ஸாமுக்குலாம் படி, அப்பவே அதுக்கு வேணா கோர்ஸ்லாம் சேர்த்து விட்றேன் அப்படின்னு. அவ தான் எதுவும் கேட்க மாட்டேன்ட்டா. டாக்டருக்குலாம் நான் படிக்க மாட்டேன், சரண் காலேஜில் தான் நான் படிப்பேன் அக்கௌண்ட்டு. அதனால நான் இதுல தலையிட மாட்டேன்ப்பா, நீங்களே பேசி தீர்த்துக்கங்க அந்த பஞ்சாயத்தை. உங்க வீட்லயும் எதுவும் கேட்க மாட்டாங்களா இவள? யார் என்ன சொன்னாலும் அவ சரணத்தான் காலேஜில் தான் படிப்பேன், சரணத்தான் கூட தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கா. அதனால இதெல்லாம் யாரும் தலையிட முடியாது. ஷோ, உனக்கு எவ்வளவு சொன்னாலும் புரிய மாட்டேங்க, நான் என்ன பண்றது?
இல்ல சரணா, உனக்கு தமிழ புரிய மாட்டேங்கி. இப்போ நீ அது நல்ல காலேஜ், நீ அங்க நல்லா இன்ஜினியரிங் படிக்க, அதே போல அவளும் ஒரு இன்ஜினியரிங் கோர்ஸ் எடுத்து படிச்சுட்டு போட்டோம், ஃபியூச்சர்ல அவளும் ஒரு இன்ஜினியர் ஆயிருவா.
லூசு, எனக்கு ப்ரோக்ராம் கோடிங்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும், அதனால நான் அதை எடுத்து படிக்கேன். அந்த லைன்ல நான் போயிருவேன். ஒரு ஆப் கிரியேட் பண்றது, இல்லைனா ஒரு கேம் கிரியேட் பண்றது, இந்த மாதிரி ஏதாவது ஒன்று நான் கிரியேட் பண்ற ஒரு லைன்ல நான் போயிருவேன். அவளுக்கு அந்த மாதிரி என்ன இன்ட்ரெஸ்ட் இருக்கோ அந்த மாதிரி இதுல அவளை போக சொல்றேன்.
அப்ப சரணத்தா, நானும் அந்த லைன்ல படிக்கிறேன், எனக்கும் கோடிங் நல்லா தெரியும், நானும் கம்ப்யூட்டர் சயின்ஸ் கோர்ஸ் தானே எடுத்தேன். அப்ப நானும் அதே மாதிரி எல்லாமே கத்துக்கிறேன், நானும் கேம் ஜாப்க்கு வந்துடுறேன்.
எங்க போனாலும் விட மாட்டா தானே, உன் விருப்பம், என்னமோ பண்ணு.
நாளைக்கு காலேஜுக்கு போய் ஃபார்ம் வாங்கலாமா தான்?
நானும் கூட்டிட்டு போக மாட்டேன், நீயே போய் வாங்கிக்க.
சஞ்சய், நாளைக்கு நம்ம காலேஜுக்கு போய் ஃபார்ம் வாங்கி எல்லாம் ஃபில்அப் பண்ணி கொடுத்துட்டு வருவோம்னா.
ம் சரி.
என் பிள்ளைகள் எல்லாம் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கு?
ஆ வாமா, கையில என்னது வடையா? கொண்டா கொண்டா.
சூடா இருக்குல்ல, பாத்து எடு. உங்க அத்தை இப்பதான் சுட்டுட்டு இருக்காவ. இந்த காப்பி ஆத்திட்டு இருக்காவ, நான் எடுத்துட்டு வாரேன். நாளுக்கு ஒன்று எடுத்து சாப்பிட்டுட்டு இருங்க, நான் காப்பி எடுத்துட்டு அடுத்து வேற உங்க அத்தை சுட்டதை எடுத்துக்கிட்டு வாரேன்.
பரவாயில்லையே, அத்தை வடை சூப்பரா சுட்டுருக்காவல, மொறு மொறுன்னு இருக்க பார்க்கவே.
ஆமா, நான் கூட சாப்பிட்டு பார்த்தேன், நல்லா தான் இருந்து. நீங்கள் போய் சாப்பிட்டுட்டு இருங்க, நான் அந்த வாரேன்.
ஆ சரிம்மா கொண்டா. மச்சான் எங்க அம்மா சுடுற வடை சூப்பரா இருக்கும். தாங்க நீங்களும் எல்லாரும் எடுத்துக்கிடுங்க.
ஐ வடை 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 வடை.
அப்ப நாளைக்கு போய் சரண் காலேஜ்ல போய் அட்மிஷன் போட்டுடலாம்ல சரண்யாக்கு?
ஆமா சஞ்சய்.
எல்லாரும் இப்போ ஒரு முடிவோட தான் இருக்கியே.
ஆமா, அதுக்கப்புறம் சரண்யா இங்க இருந்து காலேஜ் போவா, அப்படிதானே?
சஞ்சனா, நீ வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருக்க மாட்டியோ?
ஏன் நான் அங்க இருந்து படிக்கல, அதே மாதிரி சரண்யா இங்க இருந்து படிப்பா.
நீ கொழுப்படுத்து அங்கிருந்து படிக்கணும், அங்க போய் இருக்கா, நீ இங்க இருந்து படிக்க வேண்டியது தானே.
ஆமா, சரண்யா இங்க சேர்ந்துட்டு அங்க இருந்து படிக்கானு ஐயா, நானும் இங்க வந்து ஸ்கூல் சேர்க்க சொல்லிடுவேன் அப்பாயே. அப்புறம் நானும் இங்க இருந்து தான் ஸ்கூலுக்கு போவேன். ஏகே சஞ்சய் தானும் சென்னைக்கு கிளம்பிடுவாவே அவிய காலேஜுக்கு. அப்புறம் நான் மட்டும் அங்கே ஒத்தையில இருந்தா எனக்கு போர் அடிக்காது. அத்தையும் அந்த பாட்டியும் தான், வேற மா மாமாவும் எப்பனா தான் வீட்டுக்கு வருவாங்க, வேற எனக்கு அங்கே போர் அடிக்கும். அதனால சரண்யா இங்க இருந்து காலேஜ் போனானா நானும் இங்க இருந்து படிக்கேன்னு சொல்லி இங்கே வந்துருவேன்.
என்னமோ பண்ணுங்க.